Friends, Sun Sangee's Kitchen சார்பாக எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்னோடய மாமியார் தக்காளி சட்னி அரைச்சிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ தாங்க இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். இந்த chutney வந்து சப்பாத்தி, தோசை, சாதம் இது எது கூட வேணாலும் சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். தக்காளி எட்டு பழம் எடுத்துக்கோங்க, நல்ல பழமாக. அடுத்து சின்ன வெங்காயம், வரமிளகாய் எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சீரகம் எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நாம் எண்ணெய் விடாமல் ட்ரையாக தான் எல்லாத்தையும் இப்போ வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு போட்டுட்டு ஒரு பத்து செகண்டு பதினஞ்சு செகண்ட்ஸ் நல்லா நம்ம ட்ரையாக வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் வறுக்கிறதுக்கு லேட் ஆகுங்கனால ஃபஸ்ட்டு அதை போட்டுட்டு அடுத்து இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுக்கிட்டோம். இப்போ உளுந்து பருப்பு நல்லா வறுக்கிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு க கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறோம். கருவேப்பிலையும் நல்லா ட்ரை ஆகிடுச்சுன்னா இலை வந்து மொறு மொறுன்னு ஆன மாதிரி ஆகிடும்ல, அதனால கருவேப்பிலையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ வரமிளகாய் எடுத்து வச்சுருந்தோம்ல அதை சேர்த்திக்கலாம். வரமிளகாவையும் நல்லா ட்ரையாக வறுத்துட்டு இப்போ எடுத்து வச்சுருந்தோம்ல சீரகம். இப்போ சீரகம் வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்திடாதீங்க, கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்திக்கோங்க. நான் வந்து ரொம்ப அதிகமாக போட்டுட்டோம் நாங்கள், கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. சீரகம் போட்ட உடனே நாம் ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா சீரகம் வந்து பொரிய ஆரம்பிச்சிரும் உடனே. அவ்வளோதாங்க. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு தட்டத்தில் கொட்டி வச்சுக்கலாம். இதை நம்ம கொட்டி வச்செல்லாம் ஆறிட்டு இருக்கட்டும். அடுத்து இப்போ அதே சட்டியில் கொஞ்சம் இப்போ நல்லெண்ணெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா சின்ன வெங்காயம், தக்காளி, இதை இப்போ நம்ம வ வணக்கிக்க போகிறோம் எண்ணெயில். இப்போ சின்ன வெங்காயம் கூட ஒரு பச்சை மிளகாய் மட்டும் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம தக்காளி எடுத்து வச்சுருந்தோம்ல, இப்போ அதையும் இது கூடவே சேர்த்திக்க போகிறோம். எட்டு தக்காளி பழமாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்திக்கிட்டோம். சேர்த்திட்டு இப்போ தக்காளி நல்லா வணங்குற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து நாங்கள் புளி நான் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட வீடியோவில் காட்டாமல் விட்டுட்டேன் என்ன பொருள் தேவைங்கிறப்ப. புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துருக்காங்க. அந்த நெல்லிக்காய் சைஸ் புளியை போட்டுக்கலாம். எண்ணெயிலேயே போட்டுக்கிறோம் அதையும். இப்போ தக்காளியோட ஒன்றா இது எல்லாத்தையுமே நம்ம வணக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா சுருண்டு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இது எல்லாமே ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ ஆறுனதையும் நம்ம ஒரு ஜாரில் சேர்த்தி உப்பு சேர்த்திட்டு அரைக்கிற வேலை தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ட்ரையாக வறுத்ததையெல்லாம் ஃபஸ்ட்டு நாம் அரைச்சிக்கலாம். ட்ரையாக வறுத்ததை நாம் நைஸாக நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக. இப்போ கொஞ்சம் துப்பியாக இருக்குன்ட்டு இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க.
அரைச்சாச்சு. இப்போ ட்ரையாக வறுத்ததை அரைச்சிட்டோம். அடுத்து இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்திட்டு நாம் எண்ணெய் விட்டு வணக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து நாம் ஜாரில் சேர்த்திக்கலாம்.
அப்புறமா வந்து அள்ளி காமிச்சேன்.
இது வந்து நல்ல டேஸ்ட்டுங்க. சப்பாத்தி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருந்ததுங்க. இது நல்லா மூடி போட்டுட்டு இப்போ நாம் அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. தண்ணி விடாமல் அப்படியே அரைச்சிக்கிறோம்.
தண்ணி கொண்டாங்க.
அரைச்சிட்டோன்னா chutney ரெடிங்க. இது வந்து சூப்பரான டேஸ்ட்டான chutney ங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு தெரியுங்க. மறுபடியும் இது மாதிரி நிறைய வீடியோ போடுறதுக்காக சன் சங்கீஸ் கிச்சனை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள் வீடியோஸ்க்கெல்லாம், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம். மேலும் இது மாதிரி நிறைய வீடியோ போடுறதுக்காக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூங்க.